தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
நீங்கள் மற்றவங்களுக்கு செய்த துரோகம், பாஜகவுக்கு செய்த துரோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் இதோட இப்போ இப்படியே நிப்பாட்டிக்கிங்க, இதோட நிப்பாட்டிக்கிங்க, அது நல்லது. நீங்கள் எப்படி வாங்கினீங்க பதவியை, முதல்வர் சேர எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நீங்கள் எங்கள் தலைவரை பற்றி பேசுகிறீங்க, அதனால் நாங்கள் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நாங்களாம் உங்களை சீண்டல், ஏன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய ஆட்களும் கிடையாது. பிஜேபி ஒருத்தரை வந்து ஒரு எதிர்த்து நின்று நிற்கக்கூடிய அளவுக்கு உங்கள் கட்சியும் கிடையாது, நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது. இதுதான் உண்மை. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களுக்கு வந்து பாஜகவின் மாநில தலைவர் எங்கள் தலைவர் திரு annamalai அவர்களுடைய உருவ பொம்மையை எரிக்க சொல்லி சொல்லியிருப்பார் போல தெரியுது. அங்கங்கே நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு உருவ பொம்மையை எரிச்சிட்டு இருக்கீங்க, ஏதோ ட்ராமாலாம் போட்டுட்ருக்கீங்க, சோசியல் மீடியாலாம் போட்டுட்ருக்கீங்க. இவங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், என்ன தப்பாக பேசிட்டார் தலைவர் annamalai அவர்கள்? உண்மையை தானே சொல்லியிருக்கிறாரு. அந்த கட்சிக்கு தலைமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடாது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அம்மா ஜெயலலிதா அவர்கள் தேர்ந்தெடுத்தது, அவங்க இருக்கும் பொழுது முதல்வர் பதவிக்கு தேர்ந்தெடுத்தது ஓபிஎஸ் அவர்களை, கட்சி ஆக்டிவிட்டிஸை பார்க்கறதுக்கு தேர்ந்தெடுத்தவங்க டிடிவி அவர்களை, அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பார்க்கக்கூடிய இடத்த வந்து அம்மையார் சசிகலா அவர்களை வந்து வச்சிருந்தாங்க. இந்த மூணு பேருக்கும் நீங்க துரோகம் தானே பண்ணீங்க. நீங்க எப்படி வாங்கினீங்க பதவியை, முதல்வர் சேர எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. நீங்க எங்க தலைவரை பத்தி பேசுறீங்க, அதனால நாங்க பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நாங்களாம் உங்களை சீண்டல், ஏன்னா நீங்க அவ்வளோ பெரிய ஆட்களும் கிடையாது. பிஜேபி ஒருத்தரை வந்து ஒரு எதிர்த்து நின்று நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க கட்சியும் கிடையாது, நீங்க அந்த அளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது. இதுதான் உண்மை. பாரதிய ஜனதா கட்சின்றது இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. ஸோ நீங்கள் எங்களுடைய போட்டி போடுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் இந்த உருவ பொம்மை எரிக்கிறேன், அதை எரிக்கிறேன், இது எரிக்கிறேன்னு கிளம்பாதீங்க. இன்னும் பிஜேபியினுடைய அரசியலை நீங்கள் பார்க்கல, அதை பார்க்க வேண்டாம், அதை பார்க்காம இருக்கிறதே உங்களுக்கு நல்லது. அதனால் தேவையில்லாமல் எங்கள் கட்சியை, எங்கள் கட்சி தலைவரை நீங்கள் அவர் உருவ பொம்மை எரிக்கிறது வந்து எங்களுடைய தன்மானத்தை நீங்கள் தொடுற மாதிரி. இதை பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. இப்பயாவது திருந்துவீங்கன்னு நினைக்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்கள் மற்றவங்களுக்கு செய்த துரோகம், பாஜகவுக்கு செய்த துரோகம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் இதோட இப்போ இப்படியே நிப்பாட்டிக்கிங்க, இதோட நிப்பாட்டிக்கிங்க, அது நல்லது. நன்றி.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.